ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். நம்ம ஹாப்பியாக தான் போயிட்டுருப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அதனால் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிடுவோம். நம்மளால் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது, நிம்மதியாக இருக்க முடியாது. அட்லீஸ்ட் இந்த ஒரு படம் பார்க்கறதுனா கூட பார்க்க முடியாது. ஒரு அன்றாட வேலைகளை செய்கிறது கூட நம்மளால் செய்ய முடியாது. ஒன்றும் இல்லை, நம்ம ஃபோனை நோண்டிட்டு தான் இருக்கோம். அந்த ஃபோன் நோண்டுற வேலையை கூட ஒழுக்கமாக நம்மளால் செய்ய முடியாது. எதை பார்க்குறோன்னே தெரியாது. டிவியை பார்த்து நீ ரிலாக்ஸ் ஆகலைன்னா டிவியை சும்மா சும்மா சேனலை மாற்றிக்கிட்டே இருப்போம். இப்படிலாம் நிறைய நாள். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு உட்கார்ந்த கடையிலேயே இருப்போம். என்ன செய்கிறதுனே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை பற்றி ஆழ்ந்து நம்ம வந்து ரொம்ப இது பண்ணிகிட்டே இருப்போம், அந்த வருத்தப்பட்டுகிட்டே இருப்போம். சரிங்களா? நம்ம வருத்தங்களுக்கு அதிக நேரம் கொடுக்கவே கூடாதுங்க. அது பாட்டுக்கு வந்துட்டு தாங்க இருக்கும். வருத்தம் இல்லாமல் யாருங்க இருக்க முடியும்? எந்த ஒரு மனிதனால் 24 மணி நேரமும் சந்தோஷமாக வாழ்நாள் முழுக்க இருக்க முடியுமான்னு எங்காச்சும் கணக்கு போட்டு பாருங்கள். உங்கள் கணக்குன்ட்டு இல்லை, உங்கள் வாழ்க்கையில் தொலைவி பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டலாம் தேடி பாருங்கள். யாராவது ஒருத்தர் எல்லா நாள்லேயும் வருஷத்தில் 365 நாள்லையும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக நிம்மதியாக இருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா இருக்கவே இருக்காது. ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. அதுக்கு தான் ஏதோ ஒரு கதை சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். கதை சரியாக தெரில, மறந்து போயிட்டேன். இன்னொரு டைம் வரும்போது சொல்கிறேன், சரிங்களா? அதனால் பார்த்திங்கன்னா இந்த உலகத்திலேயே வந்து மனக்குழப்பம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் சந்தோஷமாக இருக்கிற ஒரு ஜீவனை கூட நம்ம பார்க்கவே முடியாது. எல்லாரும் சந்தோஷமாக சிரிப்பாங்க, எனக்கு ஒரு கவலையும் இல்லைன்னு சொல்லுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் வந்து எந்த ஒரு காரணத்தையும் நிரந்தரமாக யாருனாலையும் சொல்லவே முடியாது. இப்போ அழுவாங்க, அப்புறம் கொஞ்சம் சிரிப்பாங்க, அப்புறம் கொஞ்சம் சோகமாக இருப்பாங்க, அப்புறம் மறுபடியும் சிரிப்பாங்க. இப்படி மாறி மாறி எல்லா விஷயங்களும் மனுஷனுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு விஷயம் நல்லா யோசித்து பார்த்தேன். நேற்றுக்கு நான் சொல்லியிருந்தேன்ல, இந்த மாதிரி புறம் பேசாதவர்கள்னு சொன்னேன்ல. இதை வருத்தப்பட்டு எங்கள் அக்கா கிட்டே சொல்லிகிட்டு இருக்கும்போது, எங்களோட பெரிய அக்கா அவங்க வந்து எங்கள் மாமாவை கட்டினங்காட்டி அத்தைன்னு தான் சொல்லுவாங்க, அத்தைன்னு தான் சொல்லுவேன். அந்த மாமா வந்து இறந்துட்டார். அந்த மாமா இறந்த போதும் கூட அப்படி தான் சொல்லியிருக்காங்களாமா. ஏன் அப்படி சொன்னாங்கன்னு தெரில. ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலாக அந்த மாமாவை கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு அந்த அத்தை போயிட்டு போயிட்டு வந்தாங்க. கடைசியில் பார்த்தோன்னா அந்த மாமாவோட தங்கச்சி அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்க, இந்நேரம் அவர் போயிருந்தார்ல, இந்த பிள்ளை அங்கேயும் இங்கேயும் போயிட்டு தானே வந்துச்சு, இது அவர் கூடயே போயிருக்க வேண்டியது தானேன்னு சொன்னாங்களாம். ஒரே ஒரு விஷயம் எல்லாத்துக்கும் ஒன்று சொல்கிறேன், நான் தப்பாக இருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்க. நான் ஒரு விஷயம் நல்லா சொல்கிறேன், எல்லாருமே சந்தோஷமாக உங்கள் உங்கள் குடும்பத்தோடு நல்லபடியாக இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் வந்து நம்ம வந்து என்ன செய்யணுன்னா மற்றவங்களோட உணர்ச்சிகளையும் புரிஞ்சுக்கணுன்னு சொல்கிறேன், சரியா? ஒவ்வொருத்தரோட வலியும் வேதனையும் உங்களால் புரிஞ்சுக்கோங்க நீங்கள், சரிங்களா? ஏன்னா வந்து அது எப்பேற்பட்ட வலின்றது தெரியாத அளவுக்கு நம்ம முட்டாள் கிடையாது, சரியா? எல்லாருமே கணவன் மேலே மனைவியும் மனைவி மேலே கணவனும் அன்பு அதிகமாக தான் வச்சுருப்பாங்க, இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது தான் தெரியுது, நம்ம அதுக்காக நம்மளோட அன்பை வந்து குறைச்சலாம் எடை போட முடியாது, சரியா? யாருமே வந்து தனியாக தான் எல்லோரும் வந்தோம், தனியாக தான் எல்லோரும் போவோம். யாரும் கூட உடனே போக முடியாது. அது எங்காச்சும் எப்பாச்சும் தான் அந்த மாதிரி அதிசயங்கள் நடக்குமே ஒழிய அந்த மாதிரி போக முடியாது. என்ன அந்யோன்யமாக பழகியிருந்தாலும் எல்லாருமே தனிச்சு தாங்க போக முடியும். யார் அந்த காலத்தில் உடன்கட்டை ஏறுதல் அப்படின்ட்டு இருந்துச்சு, இப்போ அந்த மாதிரிலாம் இல்லைல்ல. ஆனால் வந்து அதை வச்சு நம்ம வந்து மற்றவங்கள குறை சொல்லக்கூடாது. நான் கூட நினச்சேன், அவர் தெரிஞ்சோடனே என்னை விட்டு இருக்கவே மாட்டார், அவர் எப்படி அங்கே போய் என்னை தொலை விட்டுருப்பாரோ என்னமோ அப்படின்லாம் சில டைமு முட்டாள்தனமாக நினச்சிருக்கேன். அது மூட நம்பிக்கையாக கூட இருக்கலாம். ஆனால் நிஜமாக என்னால் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு மேலே அவரால் என்னை பிரிஞ்சு சத்தியமாக இருக்கவே முடியாது. இப்போ அவர் வந்து நான் போக முடியாத இடத்துல இருக்கிறனால அவர்னால் அவரை போய் என்னால் பார்க்க முடியல. இல்லைன்னா உலகத்தில் எந்த கோடியில் என்னை விட்டுட்டு போயிருந்தாலும் நான் கண்டுபிடிச்சிருப்பேன். அதே மாதிரி அவரும் கண்டுபிடிச்சிருப்பார். அந்த மாதிரி ஒரு பாசமான உணர்வு எல்லா தம்பதியர்களுக்கு இடையிலையும் இந்த மாதிரி ஒரு பாசமான பிணைப்பு இருக்கும். அது வந்து கல்யாணம் ஆன புதுசில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்தாலும் காலப்போக்கில் போய் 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 அது ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். இவங்கள விட்டு அவங்களும், அவங்கள விட்டு இவங்களும் இருக்க முடியாத சூழ்நிலை வந்துடும். ஆனால் என்னென்னா கால சூழ்நிலைகள் மாறும்போது இந்த மாதிரி இருக்குது. அப்போ நான் நினச்சிக்கிட்டேன், பரவாயில்லையே நான் கூட அவரை விட்டு இவ்வளோ நாள் உயிரோடு இருக்கேனா அப்படின்ற மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு. ஏன் அதுக்காக அவர் மேலே அன்பு இல்லைன்னு அர்த்தமா? அப்படிலாம் இல்லை. எல்லோரும் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இந்த வருத்தத்துக்காகவே நான் வருத்தப்பட்டுட்டே இருந்தேன் ரொம்ப நாளாக. அப்போ தம்பி சொன்னார், அம்மா எதுக்குமா வருத்தப்படுறீங்க? எத்தான் பெரிய ஒரு இழப்பாக இருந்தாலும் வேதனையாக இருந்தாலும் எந்த ஒரு வேதனைக்கும் முடிவு 3 மாதம்தாம்மா. அதுக்கு மேலே அது கொஞ்சம் கொஞ்சமாக அதோட தாக்கம் குறைஞ்சிரும், நினைவு இருக்கும், ஆனால் அந்த அளவுக்கு வேதனை இருக்காது அப்படின்னாரு. அது உண்மை தான். அந்த 3 மாதம் முடிய போகும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோவா இல்லை, முதல்ல இருந்ததை விட இல்லை. மனசு வந்து ஏற்றுக்க பழகிருச்சு. இப்போ வந்து அவரோட நினைவுகளில் வாழ்கிறேன், அவர் இப்படி இருப்பார் அப்படி இருப்பார் சரின்ட்டு இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் வருத்தத்தையே நம்ம நினச்சிட்டு அதுக்கு வந்து நம்ம அதுலேயே காலத்தை வீண் விரயம் பண்ணக்கூடாது, நம்மளும் சில விஷயங்களை மாற்றிக்கணும் அப்படின்னு சாயப்பா நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் தெம்பு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. சரியா? தவறான விஷயத்தை தொடர்ந்து செய்யாதீர்கள், ஏனென்றால் நீங்கள் அதை நீண்ட காலமாக செய்து கொண்டிருக்கிறீர்கள். தவறான பாதையில் உன் விடாமுயற்சி ஒருபோதும் அதை சரி ஆக்காது. தவறான விஷயத்தின் மீதான உங்கள் விசுவாசம் உங்கள் வாழ்க்கையில் அதிக சிரமத்தை சேர்க்கும். மாற்றத்திற்கான முதல் படி விழிப்புணர்வு தான். வாழ்க்கையில் என்ன தவறு என்று நீ அறியாதவரை அதை மாற்றுவதற்கு விழிப்புணர்வுடன் முயற்சி எடுங்கள். நீங்கள் அதை சரியாக செய்ய வாய்ப்பில்லை. தவறில் தொடாதீர்கள், ஏனென்றால் நீங்கள் நிறைய நேரம் செலவிட்டு விட்டீர்கள். அதன் மீதான உங்கள் விசுவாசம் அதை சரி செய்யாது. நீங்கள் தவறான பாதையில் செல்கிறீர்கள் என்பதை நீங்கள் கண்டுபிடித்தவுடன் செல்வதை நிறுத்துங்கள். சரியான பாதையை தேர்ந்தெடுங்கள். திசை மாறி முன்னேறுங்கள். வருத்தத்துக்கு நேரம் கொடுக்காதீர்கள். நீங்கள் இன்னும் நீண்ட தூரம் செல்ல வேண்டும் அப்படின்னு. அதாவது நாம் வந்து வாழ்க்கையில் பல விதத்தில் முன்னேறணும்னு நினைப்போம். அப்போ நம்மளுக்கு சில விஷயங்கள் வந்து நேர்மையான ரூட்டு கிடைக்கும், சில விஷயங்கள் வந்து குண்டக்க மண்டக்க போனாதான் அப்படின்னு நினைப்போம். அந்த குண்டக்க மண்டக்க போகிறதெல்லாம் குண்டக்க மண்டக்க தான் ஆகும். அதுக்கு தான் நம்ம மனசு சொல்லும், இது கரெக்டான ரூட்டில் தப்பான ரூட்டு, இதில் போகக்கூடாதுன்னு சொல்லும். ஆனால் நம்ம அவசர புத்தி, நமக்கு பொறுமை இல்லாத காரணத்தினால நம்ம என்ன நினைப்போம், இதில் போயிட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக போயிடலான்னு சொல்லி நினச்சிட்டு போவோம். சரிங்களா? அதனால் அந்த மாதிரி நினைக்காம நம்ம கொஞ்சம் எல்லாத்தையும் நினச்சிட்டு தான் போகணும். அதனால தான் அப்படி சொல்கிறாரு. மேலும் சாயப்பா என்ன சொல்கிறாருன்னா, உன் மனதில் ஏன் இவ்வளவு குழப்பம்? ஒரு இடத்தில் இப்படி நிலையில்லாமல் இருந்தால் எப்படி உன் வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழ்வாய்? மனதில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம் நீ. நல்லது கெட்டது என எல்லாவற்றையும் நீ குவித்து உள்ளாய்.
நல்ல நிகழ்வுகளை மனதில் பதித்து இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் நீயோ எதிர்மறை நிகழ்வுகளை மனதில் பதித்து வைத்திருக்கிறாய். அதுதான் உன் எண்ணங்களையும் பாதிக்கின்றது. மறக்க வேண்டும் என்று சில விஷயங்கள் இருக்கிறது. அதுதான் உன் நிம்மதிக்கு நல்லது. இப்படி சஞ்சலம் அடைந்திருப்பதால் தான் உன் குறிக்கோளில் நீ பயணிக்க தடுமாறுகிறாய். தெரிந்தோ தெரியாமலோ மனித உள்ளங்கள் செய்யும் தவறு. அதற்கு அவர்கள் சில நிகழ்வுகளை சந்தித்து தான் ஆக வேண்டும். அதற்காக பயந்து உன் வெற்றியை நோக்கிய குறிக்கோளில் இப்படி தடுமாறுகிறாயே. வலி என்றவுடன் என்னது உச்சரித்து சொல்லி வலியை தாண்டி வருகிறாய். அதை போலவே தான் சஞ்சலமான நிலையையும் உன் நிம்மதிக்கு தரும் வழிதானே. அதில் ஏன் என் பெயரை சொல்ல உன் நாவு வரவில்லை? துன்பத்தை கண்டு எவ்வளவு தூரம் ஓடுவாய்? ஒரு நாள் ஒரு இடத்தில் நின்றுதான் ஆக வேண்டும். அந்த தருணத்தில் துன்பம் உன் கழுத்தை நெருக்கும் போது திணறுவாய். அதற்கு முதலில் அதை எதிர்த்து நீ போராடு. விடாமுயற்சியுடன் கடின உழைப்பில் போராடு. நான் உன் பக்கம் இருப்பேன் என்றும் நீ ஜபித்து நிறைவாய் வாழ்வாய். உன் பாதையில் உன் அப்பா உனக்கு துணை நிற்க மாட்டேனா? உன்னில் மாசு என்ற சொல் வராமல் நான் பார்த்து கொள்வேன். மாயை, விதி போன்ற சூழல்களால் தான் உன் மனம் சில நேரம் ரணத்தை சந்திக்கின்றது. விரைவில் அதை சரி செய்வேன். அதுவரை உனக்கு நான் கொடுத்த 2 பொக்கிஷங்களை உன் மனதில் பத்திரமாக வைத்து அதற்கான பாதையில் நீ பயணம் செய். என் துணை உனக்கு எப்போதும் இருக்கும். சில நேரம் என் குழந்தையின் நலனுக்காக வழிகளுடன் நடக்க வைப்பதே தீர்மானமான சூழலாய் அமைகிறது. ஆனால் அது நீண்ட நாள் தொடரும் அளவிற்கு நான் உன் சாயப்பா விடமாட்டேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஏன் கஷ்டப்படணும்? நம்ம எல்லாரும் சந்தோஷமாக அவர் எண்ணப்படி வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.